Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நாம் ரொம்ப டேஸ்டியான சிம்பிளாக செய்யக்கூடிய அரிசி பருப்பு சாதம் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. இந்த சாதம் செய்கிறதுக்கு நான் ஒரு டம்ளர் அளவுக்கு அரிசி எடுத்திருக்கேன். அதே டம்ளரில் கால் டம்ளர் அளவுக்கு துவரம் பருப்பு எடுத்து இதை நல்லா கழுவி ஒரு ஹாஃப் அன் ஹவருக்கு நல்லா ஊற வச்சுருங்க. நல்லா ஊறினா தான் நமக்கு சாதம் நல்லா வரும். இப்போ ஒரு குக்கரில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றி ஒரு ஸ்பூன் கடுகு போட்டு நல்லா பொரிய விட்டுருங்க. கடுகு நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ நாம் ஒரு ஒரு பெரிய வெங்காயம் எடுத்து அதையும் நீல வாக்கில் கட் பண்ணி அதையும் ஆட் பண்ணி நல்லா வதக்கி விட்டுறேன். இது கூட ஒரு அஞ்சாறு பல்லு பூண்டு, ஒரு சின்ன துண்டு இஞ்சி எடுத்து அதையும் ஒன்று ரெண்டாக நச்சு இது கூட ஆட் பண்ணிக்கிறேன். கொஞ்சமாக கருவேப்பிலை, ஒரு பச்சை மிளகா, ஒரு பெரிய தக்காளி எல்லாத்தையும் ஆட் பண்ணி கொஞ்சமாக உப்பு சேர்த்து இந்த அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுருங்க. இது கூட ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ பாருங்கள், நமக்கு அரிசி பருப்பு எல்லாமே நல்லா ஊறிடுச்சு. இந்த தக்காளி வெங்காயத்து கூட நம்ம எடுத்து வச்சுருக்க அரிசியை ஆட் பண்ணி நல்லா இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. இந்த எண்ணெயிலேயே நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. இப்போ நான் ஒரு டம்ளர் அரிசி எடுத்திருக்கேன். இந்த ஒரு டம்ளர் அரிசிக்கு மூணு டம்ளர் அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ நாம் சாதத்துக்கு தேவையான உப்பை ஆட் பண்ணிடலாம். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி மூடி வச்சு ஓரளவு கொதிக்க விட்டுருங்க. இந்த மாதிரி கொதிச்சிட்ருக்க ஸ்டேஜில் ஒரு அரை ஸ்பூன் ஜீரகம், ஒரு நாலஞ்சு கருவேப்பிலை இலை எடுத்து அதை ஒன்று ரெண்டாக நச்சு அதையும் இது கூட ஆட் பண்ணிக்கிறேன். ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ பாருங்கள், இது நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் நாம் குக்கரை மூடி கரெக்டாக மூணு விசில் விட்டு எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், ரொம்ப டேஸ்டியான நமக்கு அரிசி பருப்பு சாதம் ரெடி ஆயிடுச்சு. இது கூட அப்பளம், ஊறுகாய், மிச்சர் இந்த மாதிரி வச்சு சாப்பிடும்போது நமக்கு டேஸ்ட்டு ரொம்ப அருமையாக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.